Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கடலூர் திரு Ela Pugazhendi அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
செப்டம்பர் 11ஆம் தேதி கோவை மாவட்டம் கொடிசியா வளாகத்துல ஒரு கூட்டம் நடக்குது சார். அந்த கூட்டத்துல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மையாரை பார்த்து அன்னபூர்ணாவினுடைய ஸ்வீட்ஸ் ஓனர் வந்து சில கேள்விகளை கேட்டிருந்தார் சார். அதாவது ஜிஎஸ்டி பத்தி கேள்விகளை கேட்டிருந்தாரு. அவரை சமீபத்துல மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்திய துணைக்கண்டத்தினுடைய நிதியமைச்சராக இருப்பதற்கான தகுதியோ அதற்கான அனுபவங்களோ எதுவுமே இல்லாத, பொது வாழ்க்கைக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு நபர். தேர்தல்கள், மக்கள், அவங்க பிரச்சனை எதையும் பார்க்கறதுல சந்திச்சது இல்லை. டைரக்டா ஒரு பினான்ஸ் மினிஸ்டராக இவ்வளவு பெரிய நாட்டுக்கு கொடுத்ததே மோடி. மோடியை கொடுக்க வச்சதே அமித்ஷாவும் அம்மா அதானி குரூப்ஸும். இந்த குரூப்ஸ், இந்த நிலைகள் அதானி அண்ட் அம்பானிஸ் ஏன்னு கேட்டீங்கன்னா, நிதித்துறையை முழுவதுமாக கார்பரேட் கம்பெனிகளுக்காக இந்த மோடியினுடைய அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக அதை ஒதுக்கி வச்சிடுச்சு. அதனாலதான் நிர்மலாவை போல, நிர்மலா சீதாராமன் போல ஒரு ஆளை உட்கார வச்சுட்டு நீ எதையாவது பேசிக்கிட்டு இரு, எப்படியாவது போன்னு அரசாங்கமே தட்டி கொடுத்தது. இது முதல் பார்வை. அடுத்ததாக பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஏற்கனவே அதே ஒடிசா அந்த மண்டபத்திலேயே ராகுல் காந்தி வருகின்ற பொழுது கூட தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் அவர் சந்திச்சாங்க. சந்தித்து நீண்ட நேரம் இது சம்பந்தமாகலாம் அவர்கிட்டையும் பேசினாங்க. கேட்டுட்டு அதனால என்ன செய்ய முடியும், எப்படி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு தலைவராக இருப்பவர்கள் மரியாதைக்கு அவங்க எல்லாம் மதிச்சு பேசிட்டு போறாங்க, சொல்லிட்டு போறாங்க. ஆனால் இந்த கூட்டம் ஏற்பாடு செஞ்சுட்டு அங்க போய் உக்காந்துக்கிட்டு அவரு கூட நீங்க சொன்னீங்களே அன்னபூர்ணா சீனிவாசன் இருக்காரு, அவரு ஏற்கனவே அனுபவம் உள்ளவர். அது மட்டும் இல்லாம தொழில் நிலைகள்ல அங்க வந்து எல்லாரிடமும் நல்ல பேர் வாங்கியிருக்காரு. ஒரு பெரிய பவர்ஃபுல் மேனா இருக்காரு. அவரு எல்லார் சார்பாகவும் சொல்றேன்னா கேள்வியே ஒண்ணும் கேட்கல, சிந்திக்க வைக்கிற மாதிரி அவங்களுக்குரிய பாணியில அவர் சொல்றார். கொங்கு தமிழ அழகாக அவர் நகைச்சுவை ததும்புற மாதிரி சொல்றாரு. இதுக்கெல்லாம் முக்கியமாக உங்க எம்எல்ஏ வந்திருக்காங்களே, இந்த வானதி வந்திருக்காங்களே, இந்த அம்மாவை தான் சொல்றாரு. இவங்க வருவாங்க, எங்களுக்கு ரெகுலர் கஸ்டமரு, வந்துட்டு முதல்ல இனிப்பு கேட்பாங்க, அப்புறம் காப்பின்னுவாங்க, காரம்வாங்க. நாங்க பில்லு போடும்போது இனிப்புக்கு காரத்திற்கு அப்படின்னு ஜிஎஸ்டி மாத்தி போடுவோம். இது இது எப்படி நீங்க போடுறீங்க, இதெல்லாம் ஏன் போடுறீங்கன்னு இவங்களால தாங்க சண்டையே பிரச்சனையே வந்தது. அதுக்கப்புறம் நாங்க சொல்லுவோம், அப்புறம் அவங்க எங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க தான், எங்க தொகுதி தான், அடிக்கடி வந்துட்டு போவாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு நிலைகள் அவங்க வந்ததுக்கு பிறகுதான் அது அதிகமா எங்களுக்கு வெளியில பேசுறதுக்கே வந்தது. அப்போ கூட ஒண்ணு சொன்னாங்க தெரியுமா, அதுதான் முக்கியம். என்ன தெரியுமா வானதி சொன்னாங்களாம், வடநாட்டுல வடநாட்டு சேர்ந்தவர்கள்லாம் இனிப்பு அதிகமா சாப்பிடுவாங்க. இனிப்பு அதிகமா சாப்பிட்றதுனால 5% மட்டும் அவங்களுக்கு காரம் இங்க, அதனால 12 அது மாதிரி செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் போய் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சீனிவாசன்கிட்டயே அன்னபூர்ணா ஓனர்கிட்டயே வானதி பேசியதாக அவர் டைரக்டா நிதி அமைச்சர்கிட்டயே சொல்றாங்க. நிதி அமைச்சர் சிரிச்சுக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் ஒரே மாதிரிதான் போட்டிருக்கோம் அப்படி இப்படின்னு இவங்க சிரிச்சுக்கிட்டு எதையோ ஒண்ணு பேசுறாங்க. அதே நேரத்துல அடுத்ததாக ஒண்ணு சொல்றாரு. இதெல்லாம் வந்து கேள்வி இல்லை, சிந்திக்க வைக்கிறது தான். என்ன சொல்றாருன்னா, பன்னுக்கு ஒண்ணு இல்லை, உள்ள நான் கிரீமை வச்சு கொடுத்தேன்னா 18% GST. என்ன பண்றது? எங்க மக்கள் வந்து கேட்கும் போது நான் ஒண்ணும் சொல்ல முடியுங்க. மினிஸ்டர்டே சொல்றாங்க. அந்த அம்மா பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க நிர்மலா. ஒருத்தர் வந்தாலும் பண்ணு கொடுங்கன்னு பண்ணை வாங்கிக்கிறோம், கிரீமை கொடுங்கன்னு கிரீமை வாங்கிட்டு அந்த 18% கிடையாது இல்ல. அப்படி தனித்தனியாலாம் கேட்கறாங்க. இப்படி ஒரு நிலைப்பாடுகள்லாம் இருப்பதை தயவு செய்து மாற்றி நல்ல நிலையாக நீங்க வந்து உருவாக்கி தரணும்னு அவர் கேட்டார். அவர் கேட்டாரு. அதுக்கப்புறம் சொன்னார். சொன்னதுக்கு பிறகு பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிடுச்சு. இந்த அம்மையார் அவரை வந்து சில கேள்விகள் மாதிரி அவங்க கிட்ட கொஞ்சம் பேசினாங்க. இதுல என்ன தப்பு, இதுல என்ன நடந்து போச்சு? இவங்க வானதி வந்து இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணதாக சொல்றாங்க. இந்த வானதி சீனிவாசன் அந்த எம்எல்ஏ, அந்த அம்மையார் வந்து ஏற்பாடு பண்றாங்கன்னா ஏற்கனவே அண்ணாமலைக்கும் வானதிக்கும் ஒத்துக்காது. அது உள்ள இருக்கிற உள்ள அரசியலையும் தெரிஞ்சுங்க. அண்ணாமலைக்கும் வானதிக்கும் ஒத்துக்காது. அண்ணாமலையை நீக்கிட்டு வானதி வரத்துக்கு முயற்சி பண்ணது, இன்னும் பல பதவிகள் பொறுப்புகள் வேணும்னு அலையிறாங்க. அதுல அண்ணாமலை கோயம்புத்தூர்ல நின்று மோடியை தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரவழைச்சார். மோடியை கோயம்புத்தூர்ல அவர் தேர்தலில் நின்றார். மோடி வந்து பிரச்சாரம் பண்ணது, மத்திய அமைச்சர்கள் பிரச்சாரம் பண்ணதெல்லாம் வச்சுட்டு அப்ப நான் தான் பெரிய ஆளு பிஜேபியில அப்படின்னு காமிச்சாராம். அதுக்காகத்தான் இவங்க இப்ப என்ன பண்ணாங்கன்னா, வானதி அண்ணாமலை லண்டனுக்கு போயிட்ட உடனே நிதியமைச்சரையே கொண்டு வந்து நான் பேச வைக்கிறேன் தொழிலாளர்கள் தொழிலதிபர்கள்ட்ட, சிறு குறு தொழில் வேண்டும் சொல்லிட்டு இது ஏற்பாடு பண்ணாங்க. இவங்களுடைய அரசியல் விளையாட்டு கூட இதில் மறைந்திருப்பதாக ஒரு பத்திரிகையில ஒரு தகவல் வந்திருக்கு. இப்படி வந்த தொழிலாளர்களோ அந்த தொழிலதிபர் சிறு குறு தொழில் அவங்களாம் மகிழ்ச்சி அடைகிற மாதிரி நீ பேசி நாங்க போய் கன்சிடர் பண்றோம், ஆய்வு பண்றோம் அப்படின்னா ஒரு நிதி அமைச்சர் ஒரு நியாயமான ஒரு உணர்வு உள்ளவர்னு நம்ம எல்லாரும் எடுத்துக்க முடியும். ஆனால் இதற்கு பிறகு என்னாச்சு? அடுத்த கட்டமாக ஒரு நாமெல்லாம் வந்து ஹோட்டல் ஓனர் வந்து அவர் அவர் வேலையை பார்த்துட்டு என்ன பண்றோம்னா இது பண்ணும்போது இந்த எம்எல்ஏ என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது, வெளிப்படையா நமக்கு தெரியாது. ஆனால் அப்போ ஒரு பிரஸ் அவங்க போயிட்ட பிறகு நிதியமைச்சர்கிட்ட பிரஸ் மீட்டு எல்லாரும் வந்து கேட்கறாங்க, என்னங்க என்ன என்ன ஏதுன்றாங்க. அதெல்லாம் அது இதுன்னு ஏதோ ஒண்ணு பதில சொல்லிவிட்டு, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கே சரியில்லை, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. யாரு?
ஒரு கூட்டத்தை ஒழுங்கா நடத்தி முடிக்க தெரியாத ஒரு நிதியமைச்சரு சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு நல்லா அருமையா உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு நிக்குது. அந்த அம்மையார் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்ல, அப்போ ஒரு நிருபர் என்ன கேட்டார் தெரியுமா? சட்ட ஒழுங்கு மாநிலத்துல கெட்டு போச்சுன்னு சொல்றீங்களா? மாநிலத்துல கெட்டு போச்சு சட்ட ஒழுங்கு, மணிப்பூர்ல தானே சொல்றீங்க, மணிப்பூர் மாநிலத்தை தான். அப்படியே முறைச்சி அப்படியே கோபமாயி கடாமுடான்னு சத்தம் போட்டு உடனே அந்த கூட்டத்தையே கலைச்சிட்டு போயிட்டாங்க. ஒரு நிதியமைச்சருடைய பண்பு, ஒரு நிலைப்பாடை பாருங்க. இப்படிதான் போகணுமா, இப்படிதான் பேசணுமா, அப்படியும் பேசிட்டு அடுத்த நாள் என்னாச்சு தெரியுமா? அது ஒரு கூத்து. சூலூரை சேர்ந்த ஒரு இளைஞர், இதே நிதியமைச்சர் தான். இந்த அம்மா அவங்க உட்காந்துருக்காங்க. இவங்க ஒரு இதுக்கு போறாங்க. போகும் பொழுது அந்த இளைஞர் என்ன பண்றாரு, மேடம் 1 மினிட் என்னன்னு கேட்கறாங்க. ஒரே கேள்வி கேட்டாங்க, தெளிவா, அருண் பேரு, தெளிவா கேட்டாங்க. செல்போன் இருக்கு மேடம், செல்போன்ல செல் கண்டக்டர் அந்த பார்ட், அந்த பார்ட்டை ஏன் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்றீங்க? ஏன் இங்க செய்யக்கூடாது? நம்ம ஏன் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்றீங்க? காரணம் என்னன்னா அவ்வளவுதான். யார் ஒண்ணு இங்க வந்து கேட்டது அது உங்களுக்கு தெரியாம நீ அங்க வந்து பாரு, இங்க வந்து பாரு. இல்ல இல்ல கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் இன்னும் ஒண்ணு உடனே அப்படி முறைச்சி பார்க்க, உடனே காவல்துறைகள்லாம் போய் அவனை பிடிச்சி, அந்த இளைஞனை பிடிச்சி வெளியே தள்ள. இதுதான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய 2 நாள் கோவையினுடைய விளையாட்டு. இந்த விளையாட்டினுடைய வெளிநிலையாகத்தான், கடைசி நிலையாகத்தான் அவரை வரவழைச்சி, அவர் வந்து நான் வந்து சாதாரணமாக தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் மாதிரிலாம் பேசிட்டு உங்களுக்கு ஏதாவதுனா மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்க வைக்கிறது என்பது அவர்களுக்குள் பேசிக் கொள்வது என்பதெல்லாம் வேறு விஷயம். இப்ப வானதிலாம் வந்து அவர் வந்து அவரா வந்து சொன்னாரு, அவரா போனாரு அப்படின்றத, அவரா சொன்னார் அவரா போனாருன்றதை எவர் எடுத்து வெளியில் போட்டது? அதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க பிஜேபியினுடைய லட்சியம் அதானே. நீங்க 3 பேர் தனியா உட்கார்ந்து, ஒரு எம்எல்ஏ, ஒரு யூனியன் மினிஸ்டரு, ஒரு சம்பந்தப்பட்ட ஒருவர், இவர்கள் மூவரும் ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசுற அந்த பேச்சு எப்படி அங்க ரெக்கார்ட் செய்யப்பட்டு வீடியோ செய்யப்பட்டு வெளியில வந்தது? அதுக்கு பதில் சொல்லுங்க. வானதியும் சொல்லட்டும்,
இப்ப அந்த வீடியோ வெளியிடுறதுனால உங்களுக்கு என்ன ஆதாயம் இருக்க போகுது?
சொல்லுங்க. அவங்களுக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்த்தீர்களா நேற்று வெளிப்படையாக கூட்டத்துல வந்து இப்படி பேசிய இந்த அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் நம்ம மினிஸ்டர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டாருங்க. மன்னிப்பே கேட்டார் தெரியுமா? இது ஒரு பெருமையா அவங்களுக்கு வந்து அரசாங்கம், நிதி அமைச்சகம், கோடிக்கணக்கான மக்களுக்கு நம்ம பதில் சொல்லலாம் அந்த எண்ணம்லாம் கிடையாது. சும்மா இந்த சில்லறத்தனமாக ஏதாவது இருந்தாதான் அதுக்கு மேல அறிவும் கிடையாதுன்னு தான் நான் சொல்றது. இது வந்து ஒரு இது பாத்தீங்களா, எங்க நிதி அமைச்சர்கிட்டயே கேட்டாங்க பாத்தீங்களா, இது என்ன பெருமையா?
இது ஒரு பெருமையான காரியம். இதை வந்து நீ வெளியில போட்டு மக்களை பார்க்க வைத்து ஒரு மாதிரி எல்லாம் பிஜேபி காரர்கள் தான் எடுத்து போட்டிருக்கணும், அது வேற யாராலையுமே எடுக்கவே முடியாது. அதை எடுத்து கொடுத்ததுன்னா சில பேர் வானதியே சொல்றாங்க, அது நமக்கு தெரியாது. இன்னும் சில பேர் உள்ள இருந்த யாராவது அவங்க காவலர்கள் மாதிரி இருக்கிறவங்க செஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க, அதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் வெளியில வந்தது உண்மை, மக்கள் பார்த்திருக்கிறாங்க எல்லா இடத்துலயும். இப்படி அவமானப்படுத்தலாமா, கேவலப்படுத்தலாமா? ராகுல்ல இருந்து அனைவருமே இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இதை கண்டிச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன பேச்சு, இப்படியா நடக்கிறது? ஒரு அரசாங்கம் ஒரு நிதியமைச்சருக்கு செய்யற அழகா இது, இதான் அந்த வேலை அப்படின்னு எல்லாரும் கண்டிச்சிருக்காங்க. எல்லாரும் கண்டிச்சிருக்காங்க. அதையும் கேட்டு வாங்கிட்டு அவங்களுக்கெல்லாம் அதை பத்தி கவலையே கிடையாது. பிஜேபி தங்களை பற்றி இன்னைக்கு என்ன பேசுனாங்க, திட்டுறாங்களோ இல்ல நம்ம பெருமையா பேசுனாங்களோ, என்னை பத்தி தான் பேசணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக பிஜேபி நடமாடுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு இதாச்சு. இன்னொன்னு, கோவையில் மேலும் மேலும் பிஜேபி இருந்த நிலையை விட அழிந்து போகின்ற நிலை. ஏன்னா மோடியெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணி டெபாசிட் போச்சு. மிஸ்டர் அண்ணாமலை அப்படியே உலகமே என்னை தான், வாய் பேச்சுல ஒன்றும் குறைச்ச இல்லை, உண்மையான நிலைகளை தான் நம்ம நினைச்சு பார்க்கணும். அதனால வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் கோவையில இவங்க இப்ப அந்த சிறு குறு அந்த தொழிலதிபர்கள் அந்த தொழிலாளர்கள் எல்லாருடைய அமைப்பும் கண்டனம் தெரிவிச்சு. அப்போ தமிழ்நாட்டுல இருக்கிறோம், மாநிலத்துல இருக்கிறோம், மாநிலம் அரசு கொடுக்க வேண்டியதை சரியாக கொடுக்குது, ஏன் யூனியன் கவர்மெண்ட் கொடுக்கல அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து போச்சு. முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க போயிட்டாங்க. அதனால நாம என்ன சொல்லணும்னா, எப்ப எதுவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வந்தா படிச்சுட்டு வா, விவரத்தோட வா. சும்மா வந்து இங்க வந்து ஏமாத்திட்டு கதை பண்ணிட்டுலாம் போக முடியாது. இங்க இருக்கிற ஒரு சாதாரண இளைஞன் கேட்கிற கேள்விக்கு கூட பதில் சொல்லணும்னா அதுக்கு தனி அறிவு கொஞ்சம் வேணும். சம்பந்தப்பட்ட நிலையில ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஒண்ணுமே தெரியாம நான் பாட்டுக்கு வருவேன் எதை வேணா சொன்னா தமிழ்நாட்டுல அதெல்லாம் நடக்காது அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இவங்க பிரஸ்ஸையும் போயிட்டு திட்டிருக்காங்க, அடுத்து ஒரு இளைஞனையும் திட்டி இப்ப விரட்டியிருக்காங்க. ஆக ஒட்டு மொத்தமாக சிடுமூஞ்சி ஆக இந்த நிர்மலா சீதாராமன் இங்க நடந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியணுன்றதுக்காக அவங்க பாஷையிலேயே அதை சிடுமூஞ்சின்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து வெங்காயம் எல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெங்காயம் சாப்பிட மாட்டேன், இன்னும் ஏதோ ஒண்ணுன்னு சொல்லுவாங்க, அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அவர்களுடைய செயல்பாட்டுல வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் இருக்கிறது என்பது.
இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் பத்தி சொல்லும் பொழுது இப்போ அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் வந்து அவருடைய பிரச்சனையை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்களே ஏத்துக்கிறாங்களே.
அவருடைய பிரச்சனையை சொல்லியிருக்காங்க அப்படின்றதுக்கு வந்து அது என்ன அர்த்தம் புரியல. நீங்க வந்து சாதாரணமாக பேசிக் கொண்டிருப்பவர்களிடம் நடக்கிறது என்ற கருத்துக்கள் வேற. இது சாதாரணமான பேச்சு அல்ல. ஒரு அமைச்சரிடம், நிதி அமைச்சரிடம் இதுக்கு என்ன மேடம் செய்ய போறீங்க அப்படின்றத கேட்கிறாங்க. புரிய வைக்கிறதுக்காக சொல்றாங்க. உங்க எம்எல்ஏ தான் அடிக்கடி வந்து ஜிலேபி கேட்கறாங்க, உங்க எம்எல்ஏ தான் வந்து இதெல்லாம் கேட்கறாங்க, தினசரி வராங்க ஹோட்டலுக்கு வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு ஏன் இதை போடுறீங்க, ஏன் அதை போடுறீங்கன்னு கேட்கறாங்க. கேள்வி கேட்கறது பிஜேபி எம்எல்ஏ, வரியை போடுறது பிஜேபி நிதியமைச்சர். இதுல இவர்களுடைய செயல்பாடு, இவர்களுடைய நிலைப்பாடு என்பது எங்க போனாலும் எதையாவது ஒண்ண டைரக்டா கேட்டுருவோம் அப்படின்ற மாதிரி விளம்பரத்துக்கு அலைகிற கூட்டம்.
இப்போ பிஜேபியினுடைய அண்ணாமலை வந்து இந்த சம்பவத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. வேற எந்த விஷயத்துக்குமே மன்னிப்பு கேட்காதவர் முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியவே தற்குறி அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தி அவரை ரொம்ப அசிங்கமா பேசியிருந்தாரு. அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்காதவர் இப்ப இந்த வீடியோ வெளியிட்டதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பாக்குறோம்னா, கோயம்புத்தூர்ல ஏதாவது கிடைக்குமான்னு பாக்குறாரு மிஸ்டர் 420 மலை. என்ன மலைன்றத 420 மலைன்றது. நான் 420ன்னா சீட்டிங். ஏன்னா ஏற்கனவே சீட்டிங் லெவலில் தான் ஐபிஎஸ் அந்த ஆபீசர் ரேங்கே விட்டுட்டு ஓடியாந்தாப்புல. இந்த நபரு இந்த மாதிரி ஆளுங்க இப்ப என்ன அவ்வளவு அக்கறை வந்துச்சு. இதுவரைக்கும் நான் யாரிடமும் மன்னிப்பு கேட்டதில்லை, யாருக்கும் நான் தலைவன், இப்படிலாம் பேசிய ஆளு. ஆனா இதுக்கு பேசுறேன், அவர் பெரிய மனிதர். யாரு? அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசனை பற்றி அவர்கிட்ட நான் போன்லயே பேசி மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன். இப்ப நீ யாரு? நீ மன்னிப்பு கேட்கிறன்னா உன் கட்சி, உன் கட்சியினுடைய தலைமையில் இருக்கிற உன் அமைச்சர் நீ என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? உண்மையிலேயே எங்க மக்களை மதிக்கிறவரா இருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? நிர்மலா சீதாராமனுக்கு கடுமையான முறையில் ஒரு கண்டனத்தை தெரிவித்து, மேடம் நீங்க ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, நான் செய்த தவறாக உங்களுக்கு எல்லாம் மனசு புண்பட்டிருந்தா பொருட்படுத்திக்காதீங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடம் அப்படின்னு இந்த 420 மலை அண்ணாமலை சொல்லியிருந்தா அதை நியாயம்னு சொல்லலாம். இவரு இவருடைய சுயநலத்துக்காக கோவையில இவருக்கு வேண்டிய ஒரு ஆட்களை வச்சுக்கிட்டு அங்கிருந்து இவருக்கான பிஜேபி காரர்கள் வானதிக்கு எதிர்ப்பாக ஒரு கூட்டத்தை அங்க உருவாக்கி வச்சுட்டாராம். அந்த மாதிரி கூட்டத்தை சேர்ந்தவங்க இதுதான் நல்ல டைம், இப்ப நீங்க விட்டுறக்கூடாது, இப்ப நீங்க இது பண்ணணும், உடனே உழுந்து வாரி அப்படியே அங்கிருந்து மன்னிப்பு கேட்கலாம். லண்டனுக்கு போறோம், அப்படியே படிச்சு பெரிய இதாக போறாரு. ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே சீட்டிங், பொய் பித்தலாட்டமா தான் அவங்க போயிருக்காங்க. இன்னைக்கு அவர் வந்து இருக்கிற பொறுப்பும் நமக்கு தெரியல. தலைவர்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இங்க ஒரு கமிட்டியை போட்டு அதுக்கு ஒரு தலைவர்கள்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த கமிட்டிலாம் இன்னும் வாங்கி தர அதிகாரத்தில் இன்று இருப்பவர்கள் ஏதாவது சொல்லி பேசுனாங்கன்னா அது ஒரு அர்த்தம் நம்ம நினைக்கலாம்.
நம்ம ஊரை விட்டே ஒண்ணு அனுப்பிச்சிட்டாங்க, இனிமே உனக்கு இங்க வேலை இல்லைன்ட்டாங்க தமிழ்நாட்டுல. இப்போ வந்து அவர் அப்படியே மன்னிப்பு கேட்கிறாருன்னா, நாளைக்கு கோயம்புத்தூர்ல சீட்டு வாங்கி நின்றுட்டு அன்னபூர்ணா ஓட்டு உரிமையாளர் வீட்டுக்கு போய் நான் தான் அன்னைக்கு மன்னிப்பு கேட்டேன் தெரியுமா அப்படின்னு வசனம் பேசுறதுக்கான வேலை இதெல்லாம். இதெல்லாம் எல்லாரும் தமிழ்நாட்டுல வந்து இந்த பித்தலாட்ட வேலையெல்லாம் எடுபடாது. அவர் அன்னபூர்ணாவுடைய ஓனர் சீனிவாசன் பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன், மிக தெளிவாக இதெல்லாம் பெருசு கிடையாது, இதெல்லாம் பெருசுப்படுத்த வேணாம் அப்படின்னு அவர் அமைதியாக அவர் போயிட்டு இருக்கார். தேவையில்லாமல் அவருடைய இதை வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அது கேட்டுக்கிறோம்னு வேலை பண்றது பிஜேபி.
வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள் சொல்லும் பொழுது அவர் தான் மன்னிப்பு கேட்க வந்தாரே தவிர நாங்க யாரும் அவரை கட்டாயப்படுத்தல. அவர் வந்து எங்களுக்கு போன் பண்ணி அடிக்கடி அடிக்கடி போன் பண்ணி இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தாரு. அதனால்தான் அவர் நேரடியா வர வச்சு அவரை மன்னிப்பு கேட்க வச்சோம் அப்படிங்கிற மாதிரி வானதி சீனிவாசன் சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்ப நாங்க தான் மிரட்டி அவரை வரவழைச்சி மன்னிப்பு கேட்கிறியா இல்லையா அப்படின்னு சொன்னா அப்படியா சொல்லுவாங்க? அவங்க நடிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில அவங்க அதெல்லாம் நாங்க ஒண்ணும் கூப்பிடலைங்க, அவரா ஓடியாந்தாரு, ஓடியாந்தா அவரா கேட்டாரு, அவரா கேட்டாரு, நாங்க ஒண்ணும் கூப்பிடல. இது என்ன சாதாரண வீட்டுக்கு வந்துட்டு போற வேலையா? ஒரு பினான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர், அவர் உடனே வந்து அப்படி சந்திச்சிட முடியுமா? அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் எல்லாம் வாங்கித்தானே வர முடியும். உடனே இவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க, எப்படி அவர் வந்து பார்த்திருப்பாரு. இவர்கள் இந்த நேரம் வான்னு சொன்னதுனால வந்தது. அதனாலதான் அவர்கிட்ட பேசுகின்ற பொழுது கூட, யார் நிதியமைச்சர் ஒரு ஓனர்கிட்ட பேசும் பொழுது கூட, சீனிவாசன் சார்கிட்ட பேசும் பொழுது கூட என்ன பேசுறாங்க இந்த அம்மா, வெளிநாடாக இருந்தாலும் சரி உள்நாடாக இருந்தாலும் சரி எங்கேயா இருந்தாலும் சரி, சாப்பிட வரவங்க சாப்பிட்டுட்டு போறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க என்ன பேசுறாங்கன்றது இனிமேலாம் வெளியில சொல்லக்கூடாது. அவங்க அவர்கிட்ட பேசுறது அதெல்லாம் வெளியில பேசக்கூடாது தெரியுமா? வந்த உடனே எங்க எம்எல்ஏ ஜிலேபி கேட்டாங்க, அது கேட்டாங்கன்னு நீங்க சொன்னதுனாலதான் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம உட்காந்துட்டேன். எங்கேயும் இதெல்லாம் பேசிட்டு கூடாது. இதை சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அவர் என்ன விவரம் இல்லாதவங்க? அவர் வந்து நல்ல மனிதன், இவங்களை விட வயதானவர், மூத்தவர். அதனால இவர்கள் தேவையில்லாமல் தங்களுடைய அதிகார திமிர அங்கங்க ஆணவத்தை கொஞ்சம் கொஞ்சம் காட்டியிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க போய் கேட்டா அப்படியே ரொம்ப பணிவாகலாம் பேசுவாங்க. அது அவங்களுடைய ஆக்ட்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வானதி சீனிவாசன் அவர்கள் தானே மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆனா இதுல வந்து அண்ணாமலை வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அண்ணாமலை வந்து மன்னிப்பு கேட்டாலும் கூட இந்த வீடியோவை வெளியிட்டதற்கு தான் மன்னிப்பு கேட்டிருக்காரே தவிர அவரை மன்னிப்பு கேட்க வச்சதுக்கு மன்னிப்பு கேட்கல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வந்து வெளியே பரவலா பரவிட்டு வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த விஷயத்தை வந்து நம்ம அதிகமாக போயிட்டே இருந்தோம்னா இவர் ஒரு கதை அவர் ஒரு கதைன்னு எழுத ஆரம்பிச்சிருவாங்க. இந்த யூகங்கள் அனுமானங்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நடந்தது உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. மறைக்கணும் அப்படின்ற நிலைகளே இல்லாத அளவுக்கு வெளிப்படையா எல்லாம் வந்துடுச்சு.
தங்களுக்கு பெருமை வரணுன்றதுக்காக எதிரில் இருக்கிறவர்களுடைய ஒரு நிலைப்பாட்டை குறைக்கிறது, அவமானப்படுத்துறது, அவங்களை அசிங்கப்படுத்துறதுன்னா ஒரு தனி மனிதனாக இருக்கின்ற சீனிவாசன் சார் அவங்க செய்யல. அந்த அமைப்பின் சார்பான கருத்தை சொன்னவர். சிறு குறு தொழில்கள் எல்லாம் அங்க இருக்கிற ஹோட்டல் அந்த நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரலாக அவருடைய குரல் அவர் அற்புதமாக அழகாக எடுத்து வச்சதும் உலகம் பார்த்தது. அவர் கேட்டதுல அழகா இருந்தது, இதுல கூட என்ன புரிஞ்சுக்கலையான்னு கேட்கிற அளவுக்கு கேட்டார். அவர் சொன்னதனுடைய விதத்தை புரிஞ்சுக்கிட்டு இதுங்க எப்படி பேசியிருக்கணும்ன்றது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அவங்களே வீடியோவை போட்டார். எதெல்லாம் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அதெல்லாம் அப்படிலாம் அங்க இருக்கிறதுக்கான நிலைப்பட்ட மாதிரி. இதனால்தான் இந்தியா முழுவதும் ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் வந்து சும்மா ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நிதித்துறை இலாக்கா அவ்வளவு ஒரு ஆபீசரா இருக்காங்கன்னா அது வேறு விஷயம். இல்ல அவங்க பிஜேபியில ஒரு பெரிய பதவியில இருக்காங்க அப்படின்னா அது கூட வேறு விஷயம். ஆனால் 148 கோடி மக்களுக்கான ஆட்சியில் ஒரு பினான்ஸ் மினிஸ்டர், நிதியமைச்சர் என்பதற்கான அர்த்தம் என்பதே வேறு. இந்த மாதிரிலாம் எந்த காலத்திலும் எந்த நிதியமைச்சரும் இந்தியாவில இப்படிலாம் நடந்துகிட்டதே கிடையாது. ஏன்னா அவ்வளோ டைட் ஒர்க்கு, அவ்வளோ எக்ஸலண்டா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அதுக்கு மேல தெரியல. அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சும்மா உட்கார வச்சிருக்காங்க, நீ பாட்டுக்கு இரு, நீ பாட்டு எங்கேயாவது போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. மீதி எல்லாம் வந்து அமித்ஷாவும் இவங்களும் உட்காந்து எழுதுறது தான். அதானி அண்ட் அம்பானி குரூப்ஸ் எழுதி தருவாங்க, அது படிப்பாங்க. இவங்களுக்கு அதுக்கு மேல தெரியாது. இன்னைக்கு அந்த தெரியாத தனத்தை இங்க வந்து எல்லா இடத்துலயும் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. ஒரு பேசுறது கூட பேசினால் அதற்கு பிறகு அதனுடைய விளைவுகள் என்னன்னு கூட தெரியல. அதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய வானதியும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அந்த அம்மாவும் வேகமா பேசியிருக்காங்க. நாம என்ன பண்றோம், வருத்தப்படுறோம்.
கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர் மாநகராட்சி வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை கண்டிச்சிருக்கிறாங்க. கோயம்புத்தூரினுடைய கவுன்சிலர்களும் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இந்த மன்னிப்பு கேட்க வச்ச அந்த போக்கை வந்துட்டு கடுமையா கண்டிச்சிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கார்பரேஷனுடைய நிர்வாக ரீதியாக அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் கண்டிக்கிறார்கள், மேயர் கண்டிக்கிறாங்க, அங்க நிர்வாகம் கண்டிக்கிறதுன்னா அந்த மாநகராட்சியினுடைய அத்தனை லட்சம் மக்களும் கண்டிக்கிறாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கண்டனம், அந்த நிலையை நீ வந்து கவனமாக பார்த்து இனிமேல் இப்படி நடக்கக்கூடாதுன்னு பாடம் படிச்சுக்கிட்டு நீ வந்தீங்கன்னா தான் இந்தியா முழுவதும் நீங்க நடத்திய செயலை எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு ராகுல் உட்பட எங்களுடைய இயக்க தலைவர் எல்லோரும் சேர்ந்து இதை வந்து கண்டனம் தெரிவிக்கும் போது திருந்து இல்லைன்னா வருந்துவ அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த செயல்கள் தான் அவங்களுக்கு பாடமா நடந்திருக்கு. பாடத்தை படிக்க வேண்டியது, படிச்சு திருந்த வேண்டியது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அவங்க கூட இருந்து ஆடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் புத்தி இருந்ததுன்னா அவங்களும் புத்தியை சொல்லட்டும். நல்லா இருங்கன்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா இவங்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. காரணம், இவர்கள் ஆட்டி வைக்கப்படுபவர்கள்.
அவர்கள் ஆட்டுவார்கள், இவர்கள் ஆடு. சுவிட்ச் அவங்க போட்டாங்கன்னா இங்க லைட் எரியிற மாதிரி வேற இடத்திலிருந்து இவர்களுக்கான சமிக்கைகள் நடக்குது. அவங்க ஒண்ணு வேணாம், பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி ஓனர்ஸ் அவங்களுடைய கூட்டம் நடக்கும் பினான்ஸ் மினிஸ்டர் ரூம்ல. அங்க வந்து அவங்க உக்காந்தாங்கன்னா உட்காந்துட்டு ஒரு பேப்பர் மாதிரி கொடுத்து ரெண்டு பேரும் பேசிட்டு போவாங்க. உடனே 10 லட்சம் அவருக்கு வந்து அந்த டாக்ஸ் அவருடைய இதுல இருக்கு, வரி பாக்கி இருக்கு, அது வாரா கடன்ல சேர்த்து தள்ளுபடி. இப்படி பல லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண நிர்மலா சீதாராமன் அந்த செயலை நினைவுபடுத்துவதற்கு தான் அற்புதமாக சீனிவாசன் சார் வந்து அழகா புத்திக்கு வர மாதிரி எடுத்து சொன்னார். ஆக பல லட்சம் கோடியே தள்ளுபடி பண்ணுவ, அவங்க பணம் கட்ட வேணான்னுவீங்க, கடன் வாங்கினா அவங்க வட்டி கட்ட வேணான்னுவீங்க, வாரா கடன்ல தள்ளுவீங்க. ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து மக்களுக்கு GST என்ற கொடூரமான வரியை போட்டு அநியாயமாக கலெக்ஷன் பண்ணி மாநிலத்திற்கு தர வேண்டிய அதனுடைய பங்கை கூட ஒழுங்காக தராமல் ஏமாற்றி கொண்டு திரிகிற வேலையை மோடி அரசு செய்துகிட்டு இருக்கின்றத இந்த நிகழ்ச்சி மேலும் மக்களுக்கு வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறது. திருந்துங்கள், இல்லைன்னா வருந்துவீர்கள்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.